ஹாய் சொந்தங்களே, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க எல்லோரும்? நாம் நேற்றைய தினமான ஆவணி முதல் ஞாயிற்றுக்கிழமை நம்ம தஞ்சாவூரில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு அக்கா வீட்டிலேருந்து kanchi காய்ச்சி ஊற்றுனாங்க. அந்த விலாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையிலேயே மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி குளிச்சு கிளிச்சு முடிச்சுட்டு அம்மா அடுப்பை பற்ற வச்சு kanchi காய்ச்சறதுக்காக ட்ரம்மில் தண்ணி சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹரிஷும் எங்கள் பின்னாடியே எழுந்திரிச்சிட்டான். எல்லாருமே எழுந்திரிச்சிட்டு இது பண்ணிவிட்டு இந்த பக்கம் பின்னாடி அடுப்பில் இது வச்சுட்டு இருந்தாங்க. உள்ளுக்குள்ளே கீரை வந்து சுண்டிக்கிட்டு இருந்தாங்க. கீரை, துள்ளு மாவு இதெல்லாம் செய்வாங்க இல்லையா, அரியரிசி இதெல்லாம் செய்வாங்க. இந்த சைடு வந்து சுண்டல் சுண்டல் வெந்துட்டு இருந்தது. ஒரு சைடு பார்த்திங்கனாக்கா சர்க்கரை பொங்கல் சாமிக்கு நைவேத்தியத்துக்காக எல்லாமே ரெடி ஆகிட்டு இருந்தது. நாங்களும் ரொம்ப பரபரப்பாக ஆர்வ ஆர்வத்தோடு எதிர்பார்த்துக்கிட்டு எப்படா kanchi காய்ச்ச முடியும், கோவிலுக்கு எப்படா போகலாங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டோடயே இருந்தோம். அப்புறம் அம்மா அரிசி கொட்டி தண்ணி கொதிச்சிருச்சுன்னு பார்த்துட்டு அரிசி கொட்டி அடி பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக கிண்டிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கை முடியாமல் இருந்தது. நான் கிண்டவாமான்னு கேட்டேன். இல்லை இல்லை நானே கிண்டிக்கிறேன், சரி வராது அப்படின்ட்டு அவங்களே கிண்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரெடி ஆனதும் ஏழு மணிக்கெல்லாம் கோவிலுக்கு போகணுன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் மணி ஏழே முக்கால் ஆயிடுச்சு. அப்புறம் அவசர அவசரமாக பால், kanchi, பிரசாதம், சுண்டல் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வரி அரிசி தேவையானது எல்லாத்தையுமே இலையில வச்சு வீட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் நைவேத்தியம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து டவுனாக இருக்கிறதுனால பக்கத்துலலாம் சொன்னோம்னா யாரும் வருவாங்களா என்னான்னு தெரியலன்னு சொல்லிட்டு கோவிலுக்கே எடுத்துகிட்டு போய் கொடுத்துர்லாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணோம். அப்புறம் ஆட்டோ வர வச்சு நம்ம தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போனோம். வீட்லேயும் கொஞ்சம் வச்சுருந்தோம், இங்கே பக்கத்தில் வரவங்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை மட்டும் ரெடி பண்ணி ஒரு ரெண்டு ட்ரம்மில் எடுத்துகிட்டு, ஒரு குவளையில் எடுத்துகிட்டு, ஒரு ட்ரம்மில் எடுத்துகிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் இந்த விலாக். நீங்களும் இது மாதிரி செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. இதே போன்ற வீடியோவில் அடுத்தது சந்திப்போம். டாட்டா, பாய். நன்றி.